ஸோ அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தல் அல்ல போரில் மகத்தான வெற்றியை இங்கே நமது கோவை பாராளுமன்ற தொகுதியில் பெறப்போகும் நமது வெற்றி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து இங்கே இந்த கடந்த 2 வாரங்களாக நிறைய தலைவர்கள் இங்கே வந்து அவருக்காக வாக்குகளை சேகரித்து, இங்கே பலரும் பல முக்கிய தலைவர்கள் வந்து வாக்குகளை சேகரித்திருக்கிறார்கள். அதை தாண்டி இங்கே இருக்கும் உடன்பிறப்புகள் எல்லோரும் அற்புதமாக களப்பணியாற்றி மகத்தான வெற்றி உறுதி என்ற அந்த நிலையில் இன்று நாங்கள் இருக்கிறோம். அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் எங்கள் கழக தலைவர் அவர்களின் ஆணைப்படி தமிழகம் எங்கும் சுற்றித் திரிந்து பல்வேறு தரப்பு மக்களின் கோரிக்கையை கேட்டறிந்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதில் பல முக்கிய அம்சங்களை ஏற்கனவே நாங்கள் திமுக சார்பாக எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் நமது வெற்றி வேட்பாளர் அவர்களின் ஆலோசனையோடு நமது மாண்பு முன்னாள் அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிறார். எனது ஆர்வீர் அண்ணன் நமது மாவட்ட கழக செயலாளர் திரு கார்த்திக் அவர்களும் இருக்கிறார். இளைய நண்பர் நமது பொறுப்பாளர் திரு மகேந்திரன் அவர்களும் இருக்கிறார். இப்படி பல்வேறு இதர மாவட்ட கழக செயலாளர்களோடும் பேசி இன்னும் பல முக்கிய ஸ்பெசிபிக் ரிக்குவயர்மெண்ட், கோவைக்கான ஸ்பெசிபிக் ரிக்குவயர்மெண்ட் எல்லாம் நாங்கள் இங்கே வந்து, அதுவும் நான் இங்கே பொறுப்பேற்ற பிறகு நான் சந்தித்த தொழிலதிபர்கள் மற்ற பொதுமக்களிடம் வந்திருந்த அந்த கோரிக்கைகள் எல்லாம் வைத்து இப்பொழுது ஒரு ஆவணத்தை, ஒரு இன்னொரு ஸ்பெசிபிக்கான கோவை ஆவணத்தை, ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். மற்ற இயக்கங்களும் இது போன்ற ஆவணங்கள் எல்லாம் தயாரிக்கின்றன. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையின் மீதுதான் மக்களுக்கு முழுமையான நம்பிக்கை எப்பொழுதுமே உண்டு. உங்களுக்கே நல்லா தெரியும், திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் கடந்த 2.5-3 ஆண்டுகளுக்குள்ளாகவே ஏறத்தாழ 70-90%, 80-90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிய அரசாக திராவிட நாயகன் அவர்களின் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, உதயசூரியன் அரசு இன்று திகழ்கிறது. தேர்தல் வாக்குறுதிகளில் சொல்லாத பல விஷயங்களும் செய்து காட்டிய மகத்தான முதலமைச்சராக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று இருக்கிறார். எனவே அவர்கள் வழியில் வரும் நாங்கள் மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு மக்களுக்கு எந்தெந்த திட்டங்கள் எப்படி தேவை, அதை உறுதியாக செய்யக்கூடிய திட்டங்கள் எதுவெல்லாம் உள்ளன, ஏன்னா இங்கே உறுதி அளித்து விட்டு அப்புறம் செய்யாம விட முடியாது. ஏன்னா இங்கேயும் ஆட்சியில் இருக்கிறோம், ஒன்றியத்தில் நிச்சயமாக அமைய போகும் பிரம்மாண்டமான இந்திய ஆட்சியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு இருக்கும். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கே நல்லா தெரியும், டெல்லியில் ஆட்சி மாற்றம் உறுதி என்பதற்கான அறிகுறி இன்றே டெல்லியில் தெரிந்துவிட்டது. அங்க ஆவணத்தெல்லாம் எரிக்க துவங்கி விட்டது பாஜக என்ற செய்தி உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கூட விஷுவல்லாம் பார்த்தேன், இப்போ சமீபத்தில் தான். உங்களுக்கே தெரியும், டெல்லியில நார்த் பிளாக் சவுத் பிளாக்லாம் இந்த மாதிரி தீப்பற்றும் பொழுது அதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியும். ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி மாற்றம் உறுதியாகிவிட்டது என்று தெரிந்துவிட்டது. ஆகவே தான் அங்கே ஆவணங்கள் எல்லாம் எரிக்கப்படுகின்றன என்று சொல்கிறார்கள். எனவே அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். உண்மை நிலவரம் என்ன என்றும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி டெல்லியில் ஆட்சி மாற்றம் உறுதியாகும் என்ற நிலையில், தமிழகத்தில் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் கோவைக்கு புதிய விடியல், புதிய உதயம் பிறக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு ஓராண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் முதலில் ஓராண்டு காலம் கொரோனா பெருந்தொற்று, அதை அதிலிருந்து மீண்டு வந்த அந்த காலகட்டம், 2.5 ஆண்டு காலத்தில் நாங்கள் ஏற்கனவே சென்ற தேர்தலில் எல்லாம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய அந்த பயணம், அதை தொடர்ந்து இப்பொழுது கோவைக்கென்று ஒரு புதிய பரிமாணத்தை, அடுத்த கட்ட பிரம்மாண்டமான வளர்ச்சியை கோவைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் தயாரிக்கப்பட்ட ஆவணம் இது. இதை தற்போது வெளியிடுகிறோம். இன்று இதை வந்து இன்று புக்லெட்டாக இங்கே கொஞ்சம் பேருக்கு நான் கொடுக்குறேன். மீதி எல்லாமே என்வாயர்மெண்ட் கான்சியஸாக பிடிஎஃபாக உங்க ஃபோன்ஸுக்கு வந்துடும். அதே போல் இணையத்திலும் இதை அப்லோட் செய்திருக்கிறோம். எனவே இதை நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை எங்களது அணியும் செய்யும். ஊடக நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் இங்கே வைத்து, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக இருக்கும் பொழுது ஒரு அற்புதமான திட்டம் சென்னைக்கு, சென்னையை ஒட்டுமொத்தமாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் சிங்கார சென்னை. சிங்கார சென்னையில வந்து சென்னை அழகுபற்றது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் க்ரோத் அதில் நிறைய இருந்துச்சு. அப்படிதான் கொண்டு வந்தார். அதை ஒட்டி நாங்கள் எப்பவுமே எங்க முதலமைச்சரின் பின்னால் நடைபோடும் நாங்கள். கேட்கணுமா உங்களுக்கு? ரொம்ப எக்கோ அடிக்குதா? இல்ல இல்ல, நீங்க இங்க வந்துருங்க, இங்க அவங்களுக்கு எடுக்காது. நீங்க வேணா இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, பில்லுக்கு உட்காந்துருங்க, இப்படி வந்து உட்காந்துருங்க. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழியில் வரும் நாங்கள் தொடர்ந்து அவரது சிங்கார சென்னை போலவே, ஏன் நானும் கூட மன்னார்குடியில் இதுவரைக்கும் நான் போட்டியிருக்க தேர்தல் எல்லாம் மின்னும் மண்ணை என்ற ஒரு திட்டத்தின் வழியாக மன்னார்குடியின் வளர்ச்சிக்கான உறுதிமொழிகளை தந்து வருகிறேன். அந்த வகையில சிங்கார சென்னை, மின்னும் மண்ணை, அந்த வழியில் கோவை ரைசிங் என்ற இந்த தலைப்பில் கோவையின் அடுத்த கட்ட பரிணாமத்திற்கான அடித்தளம் இன்று நாங்கள் இடுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் எதை சொன்னாலும் அதை நிச்சயமாக செய்து காட்டுவார்கள் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது.
அந்த வகையில் கோவை ரைசிங்கில் முக்கியமாக நகர்ப்புற உட்கட்டமைப்பு மற்றும் நிர்வாகம், சமூக கட்டமைப்பு மற்றும் சுற்றுலா, போக்குவரத்து வசதிகள், காலநிலை மாற்றம் மற்றும் நீர்வளம், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு, தொழில்துறை என்று இதை கிளப் பண்ணியிருக்கோம் சிறு சிறு கிளஸ்டர்ஸாக.